ஒரு அவசரத்துல குடில் கட்டி தாரேன்னு வீட்டில் சொல்லிட்டு, இப்பெல்லாம் தெரியுது அதுக்கு கஷ்டம். ஐயோ, சரியாட்டு.
என்னடா பண்ணிட்டு இருக்கீங்க?
பார்த்தா தெரியல, குடில் கட்டிட்டு இருக்கேன்.
இது குடிலா உனக்கு? குடில்னா என்ன நான் உனக்கு காட்டி தரேன் வா. அப்படி குடில் வாங்குறதுக்காக நாங்க வந்த பிளேஸ் தான் நம்ம மண்டே மார்க்கெட்ல இருக்க பீட்டர் ஃபர்னிச்சர். நானும் ஒன்று ரெண்டு கலெக்ஷன்ஸ் இருக்குன்னு தாங்க சொல்லி இங்க வந்தேன். ஆனா இங்க வந்து பார்த்த அப்புறமா தான் தெரியுது இவ்வளோ கலெக்ஷன்ஸ் வச்சிருக்காங்க. ஸோ இந்த மாதிரி ஒரு க்யூட்டான குடில் உங்க வீட்டுக்கு இந்த Christmas வாங்கி வைக்கணும்னு நினைச்சீங்கன்னா டிஸ்பிளேல கொடுத்துருக்க நம்பரை உடனே கான்டாக்ட் பண்ணிக்கோங்க. ஏன்னா இவங்க ஆல் ஓவர் இந்தியாவுமே ஷிப்பிங்கும் பண்ணி கொடுத்துட்டு இருக்காங்க.
ஒன் டைம் இன்வெஸ்ட்மெண்ட்டில் வாங்கக்கூடிய இந்த குடில் நீங்கள் எத்தனை Christmas வந்தாலும் லைஃப் லாங் யூஸ் பண்ணுற மாதிரி தான் அது டிசைன் பண்ணியிருக்கோம். அது மட்டும் இல்லைங்க, இந்த குடில் வந்து உங்களுக்கு விருப்பப்பட்ட மாடலில் கஸ்டமைஸ் பண்ணி வேணும் அப்படின்னா கூட அதே மாதிரி கஸ்டமைஸ் பண்ணி கொடுக்குறோம். வேறு எந்த டிஸ்ட்ரிக்ட்னாலும் நாங்கள், எந்த ஸ்டேட்னாலும் நாங்கள் எல்லாருக்குமே டிரான்ஸ்போர்ட்டேஷன் நாங்கள் பண்ணி கொடுக்குறோம். இந்த ப்ராடக்ட்டோட price and more details பற்றி தெரிஞ்சுக்க டிஸ்பிளேல கொடுத்துருக்க எங்களோட நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். இந்த ப்ராடக்ட்டை டைரெக்டாக வந்து பார்க்கணும்னு நினைக்கிறவங்க மண்டே மார்க்கெட்டில் இருக்கக்கூடிய பீட்டர் ஃபர்னிச்சரை டைரெக்டாக வந்து விசிட் பண்ணுங்கள்.